ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம், அண்ணாமலை சொல்கிறாரு, நீ சத்தியம்னு சொன்னதை நான் சத்தியவாக்கா எடுத்துக்கிறேமா, இனிமேல் நீ கரெக்டாக இருமா அப்படின் போது அம்மா சொல்கிறாங்க, நம்ம அண்ணாமலையோட அம்மா சொல்கிறாங்க, அண்ணாமலை அப்படிலாம் இல்லை, சத்தியவாக்குன்னு சொல்கிற அதெல்லாம் வேணாம், நம்ம சத்தியமே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா அப்படியே ஒரு கற்பூரம் இது சூடை ஏற்றி கொண்டு வா அப்படின்றாங்க. அப்போ நம்ம விஜயா சொல்கிறாங்க, ஏன் ஒரு பூசணிக்காய் வாங்கி அவள் தலையில் உடைங்க அப்படின்னு. ஏய் சும்மா இரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கள திட்டிட்டு கற்பூரம் ஏற்றி கொண்டு வந்துடுறாங்க மீனா. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பார், நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஒரு பொண்ணு அப்படின்றவ இந்த வீட்டுக்கு ஜோதியாக இருக்கணுமே தவிர அந்த வீட்டை அணைக்கிற நெருப்பாக இருக்கக்கூடாது. அதனால இந்த நெருப்பு மேலே நீ சத்தியம் பண்ணி சொல்லு, இனிமேல் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளா, மனோஜுக்கு ஏற்ற பொண்டாட்டியா, நல்ல பொண்ணா, பொய் சொல்லாமல் நான் இருப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் இந்த சூடத்தில் சத்தியம் வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இல்லை அவன் பெத்த பிள்ளை ஒருத்தர் இருக்கானே கிறிஷ், அந்த கிறிஷை படுக்க போட்டு இவனை தாண்டு, நீ இந்த அவன் குழந்தை இல்லை தாண்டுன்னு சொன்னால் கூட அந்த குழந்தை மேலே பொய் சத்தியம் பண்ணி அவள் என்ன வேணாலும் பண்ண எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அவெல்லாம் எவ்வளோ தப்பு வேணாலும் பண்ணுவாள். அவளுக்கு இதெல்லாம் ஒரு மேட்ரா. உடனே கற்பூரத்தை மேலே சத்தியம் பண்ணி இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக இருப்பேன், மனோஜுக்கு ஏற்ற பொண்டாட்டியாக இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணியாச்சு. ஸோ இந்த சத்தியம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, ஓகே நீ போ அப்படின் போது இவங்களுக்கு கோவம் வருது விஜயாக்கு. அத்தை அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவளை வீட்டுக்குள்ளே போக சொல்கிறீங்க அப்படின் போது நம்ம அண்ணாமலை திட்டுறாரு, ஏன் விஜயா இப்போ நீ எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க, ஆல்ரெடி மனோஜுக்கு தெரிஞ்சிருக்கு, புருஷன் பொண்டாட்டி விஷயம் அவங்களுக்கே தெரிஞ்சு அவங்களே முடிச்சுக்கிறாங்கன்னு போது நீ ஏன் இதை பெருசு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, விஜயா சும்மா இரு, எல்லாத்துக்கும் நீ தான் ஒரு காரணம், நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ள போமா அப்படின்றாங்க ரோஹிணியை. ஸோ அப்போ போகிற ரோஹிணி அப்படியே நம்மளோட முத்து அண்ட் மீனாவை அப்படியே கண்ணாலேயே கருக்கிக்கிட்டு போறாங்க. லைக் நீங்க தானா என்ன மாட்டி விட்டீங்க, இருங்கடா நான் உங்களை என்ன பண்றேன் பாருடா அப்படின்ற மாதிரி முறைச்சிக்கிட்டே போறாங்க. அப்படியே ரூம்குள்ள போறாங்க. அது முத்து மீனாவும் பாக்குறாங்க, இவன் என்ன இவ தப்பு பண்ணிட்டு இவன் நம்மள முறைச்சிக்கிட்டு போறா அப்படின்ற மாதிரி முத்து மீனா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்க பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு விஜயா, அந்த பொண்ணு இவ்வளோ பொய் சொன்னதுக்கு காரணம் நீ தான், உன் பேராசை தான், பணக்கார மருமக பணக்கார மருமக இருக்கிறதுலே அவ தான் ரொம்ப ரொம்ப ஒஸ்தியான மருமக அப்படின்னு சொல்லி நீ அவ ஒருத்திய ரொம்ப தூக்கி வச்சு பேசினாலதான் அவ இப்படி பண்ணியிருக்கா. மீனா ஏழை வீட்டு பொண்ணு தான், ஆனாலுமே மீனா ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனா அந்த பொண்ணையே நீ இவ்வளோ கேவலமா ட்ரீட் பண்றன்றதை இவ பார்த்திருக்கா ரோஹிணி. அப்போ பணக்கார பொண்ணுன்னு சொன்னாதான் அத்தை நம்மளை மதிப்பாங்கன்றதுக்காக அந்த பொய் சொல்றா. இங்க பாரு விஜயா, காசு பணம் அப்படின்றதுல நாமளா சொத்து சேர்த்து வச்சுதான் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியுமே தவிர அடுத்தவங்க தருவாங்க அதை வச்சு வாழலாம்னு நினைச்சா அந்த நிம்மதி தராது. அந்த விஷயத்த அவ ஓங்கிட்ட இருந்தா கத்துக்கிட்டா, தயவு செஞ்சு இதை நீ மாத்திக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட முத்தும் சொல்றாரு, ஆமா பணங்காசு இருந்தா என்ன பண்ண முடியும், அதெல்லாம் நிம்மதி தராது அப்படின்றாரு. அப்ப நம்மளோட ஸ்ருதியும் சொல்றாங்க, ஆமா மணி வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் நல்லா சந்தோஷமா தானே இருந்தாங்க அப்படின்றாங்க. அப்புறம் ரவியும் சொல்றாரு, பணம் எல்லாம் முக்கியம் இல்லம்மா அப்படின் போது என்னடா நீங்க எல்லாரும் எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்றாங்க விஜயா. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, பெரியவங்க தப்பு பண்ணா அப்புறம் சின்ன பசங்க கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு. உடனே நம்ம இவங்களுக்கு விஜயா கோவம் வருது, அத்தை இங்க பாருங்க, நீங்க எனக்கு மாமியார், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், அதே மாதிரி அவ ரோஹிணிக்கு நான் மாமியார், நான் சொல்றதையும் அவ நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அதை அவ கேட்டுதான் ஆகணும், இதுக்கு மேல அவளுக்காக தனியா ரூம்லாம் கொடுக்க முடியாது, அதாவது இவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா எப்படி முத்து மீனாவை தூக்கி வெளியே போட்டாங்க, பெட்ரூம் வந்துட்டு அவங்களுக்கு கிடையாம ஹாலில் படுத்திருக்காங்களே, அந்த மாதிரி இனிமேல் அவளும் ரூமில் இருக்கக்கூடாது அப்படின் போது நம்ம முத்து சொல்றாரு, ஐயோ ஆல்ரெடி ஹால் ஹவுஸ்ஃபுல், நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை ஆல்ரெடி ரூம் பிரச்சனை முடிஞ்சு நாங்கள் இப்போ தான் அங்கே வந்திருக்கோம், இங்கேயும் எங்களை வந்து துரத்தி விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் அண்ணாமலை திட்டுறாரு, விஜயா சும்மா இருக்க மாட்டியா, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அவனுக்கே தெரிஞ்சு மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா, நீ அந்த புதுசாக ஒரு பிரச்சனையெல்லாம் கிளப்பாத, அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணாத அப்படின்ற மாதிரி அவங்கள ஆஃப் பண்ணிடுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ரூமுக்கு ரோஹிணி போகிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு மனோஜும் வராரு. வந்ததுக்கப்புறமா இவங்க சொல்கிறாங்க, மனோஜ் thanks Manoj அப்படின்னு. ஸோ அவர் ஒன்றுமே அமைதியாக பேசவே மாட்டார். அமைதியாக இருக்கும்போது ஏன் மனோஜ் என்கிட்ட பேச மாட்ற அப்படின்போது, ஆமாம் நீ எதுக்கு thanks சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அந்த இடத்துல ஆன்ட்டி கிட்ட என்னை விட்டு கொடுக்காம என்னை காப்பாற்றினதுக்கு உனக்கு தெரியும்னு பொய் சொன்ன இல்லையா, அதுக்கு தான் அப்படின்போது, நான் உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் பொய் சொல்லலை, நான் உன்னை வான்னு கூப்பிடும்போது நீ என்கிட்ட என்ன சொன்ன, ஆன்ட்டி என்னை அடிக்காமல் பார்த்துக்கோன்னு சொன்ன இல்லையா, அந்த நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக மட்டும்தான் அம்மாட்ட நான் பொய் சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போ நீ எனக்காக சொல்லலையா அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, உனக்காக நான் இந்த பொய்யை சொல்லவே இல்லை, உன்னை அம்மா இன்னும் அடிச்சிருப்பாங்க, நான் ஒரு பொய் சொன்னதுனால தான் அதை விட்டாங்க, அதுக்காக மட்டும்தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போ இவங்க சாரி சொல்லும்போது, ஏன் ரோஹிணி என்னை வந்து என்னை லவ் பண்ண, ஓகே எனக்காக தான் கல்யாணம் இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன், அதுக்கப்புறமா அது என்கிட்ட நீ உண்மையை சொல்லியிருக்கணும்ல, நான் உன்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னேன்ல, என்னோட எக்ஸ் லைஃப் எப்படி இருந்தது, என்னோட பாஸ்ட் என்ன, எல்லாத்தையுமே உன்கிட்ட நான் ஷேர் பண்ணேனே, ஆனால் நீ என்ன ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி நினச்சி தானே என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்க, அப்போ நீ என்னை எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணியிருக்க, என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்க அப்படின் போது, இல்லை மனோஜ் நான் சொல்லலாம்னு நினச்சேன், நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் உன்னை நல்ல ஒரு வேலைக்கு உனக்கு பிடிச்ச பிஸ்னஸ்க்கு அனுப்பணும், நீ நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிடலான்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின் போது, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, உன்னை கண்மூடித்தனமாக நான் நம்பினேனே, மற்றவங்க யார் துரோகம் பண்ணாலும் ரோஹிணி பண்ண மாட்டான்னு நினச்சேனே, பொய் சொல்ல மாட்டேன்னு நினச்சானே, எவ்வளோ பொய் சொல்லியிருக்க அப்படின் போது, இல்லை மனோஜ் ப்ளீஸ் நான் இனிமேல் பொய்யே சொல்ல மாட்டேன், இது உன் மேலே சத்தியம் அப்படின்னு அவர் மேலே சத்தியம் பண்ண போகும்போது, ஐயோ வேண்டாம் வேண்டாம், இப்போவும் எனக்கு உன் மேலே சத்தியம், உன் சத்தியத்தில் எதுலையுமே நம்பிக்கை இல்லை, என் மேலே பண்ணாதம்மா அப்படின் போது ரோஹிணி கேட்குறாங்க, அப்போ உனக்கு என் மேலே பாசமே இல்லையா மனோஜ், நீயும் வந்து நான் பணக்கார பொண்ணு அப்படின்னு நினச்சிதான் என்னை கல்யாணம் பண்ணியா, அப்படி இல்லைன்னா நீயும் என்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டியா, அதாவது தன் மேலே இருக்க தப்பை மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க எப்படி பழி சொல்லலாம் அப்படின்னு தேடுற கேரக்டர் அவங்க, அப்போ நீ என்னை பணக்காரின்னு நினச்சிதான் லவ் பண்ணியா, உனக்கு என் மேலே உண்மையாவே லவ் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்றார், அப்படி லவ் இல்லாமல் இருந்திருந்தா உன்னை நான் காப்பாற்றிருக்க மாட்டேன், விடு, எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, விட்டுரு அப்படின்றாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி 4 பேரும் மாடியில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறத நம்மளோட இவர் மனோஜும் கேட்டுட்டு இருக்கிறாரு. லைக் நம்ம முத்து சொல்றாரு, எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மா மேல இன்னுமே நம்பிக்கை இல்லை, பார்லர் அம்மா பொய்யெல்லாம் சொல்லி முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறோம், ஆனா இப்போ புதுசா ஒரு பொய்க்கு சாதா பொய்யா இல்லாம நல்லா மேக்கப் போட்டு கலர்ஃபுல்லா பண்ண மாதிரி எனக்கு தோணுது அப்படின் போது இவங்க சொல்றாங்க, அது நம்மளோட ரவி இருந்துட்டு, டே அண்ணி தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களேடா அப்படின்றாங்க. மீனா சொல்றாங்க, ஆமா அவங்க கிட்ட தான் பணம் காசு எதுவுமே இல்லை, எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களே அப்படின் போது இல்லை இல்லை, எனக்கு ஏதோ அவங்க பின்னாடி இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது, பார்லர் அம்மா இன்னும் மறைக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ அவங்க அப்பா கெட்டவர் அப்படின்றாங்க, அந்த கெட்டவர் வந்துட்டு தப்பானவர் அப்படின்னு சொல்லி அவரோட போட்டோவை காட்டினாங்க. ஆனா அவங்க அம்மா நல்லவங்க தானே, அவங்க அம்மா கூட தானே இத்தனை வருஷம் இருந்திருக்கேன் நாங்க, அவங்க அம்மா போட்டோவையே இன்னும் வெளியே காட்டவே இல்லை அப்படின் போது ரவி சொல்றாரு, ஏய் அவங்க அப்பா செத்துட்டாருன்னு சொன்னாதான் அந்த பிரச்சனை முடியும்ன்றக்காக அப்பா போட்டோவை காட்டினாங்க அப்படின்னு. சரி இருந்துட்டு போட்டோம், பட் அம்மா ரொம்ப பாசமானவங்களாச்சு, அவங்க ஃபோட்டோவை ஏதாவது ஒரு இடத்துல கூட நம்மகிட்ட காமிக்கவே இல்லையே அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க அம்மா ஃபோட்டோ அவங்க அம்மா யாருன்னே நமக்கே தெரியாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்குமே இன்னும் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தப்பை மறைக்கிறதுக்கு அவங்க ஆன்ட்டி மேலே தானே பழி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆன்ட்டி வந்துட்டு பணக்கார பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க, பணம் கொடுத்தா தான் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு ஆன்ட்டி மேலே தானே பழி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, அது உண்மைதானே ஸ்ருதி, அவங்க பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அத்தை இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க, விரட்டி விட்டுருப்பாங்க தானே அப்படின் போது சரி அதெல்லாம் விடுங்க, நம்மளோட மனோஜ் நம்ம கிட்ட என்ன சொன்னா, எனக்கு வந்து ஆல்ரெடி தெரியும், அவ வந்து பொய் சொன்னா, அந்த கறிக்கடைக்காரனுக்கு வந்து மாமான்னு சொன்னது பொய்ன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தானே சொன்னான். அப்படி அவனுக்கு ஆல்ரெடி உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா இவங்க மாட்டும் போது அவன் ஏன் அவ்வளோ ஷாக் ஆகுறான், அவன் ஏன் அவ்வளோ தண்ணி அடிச்சான், என் பொண்டாட்டி பொய் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணானே, மேபி இது அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அவன் இந்த இடத்துல இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பானா, இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏமாத்திட்டாலே அப்படின்ற ஏமாற்றம் வந்திருக்காது. சரி இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு தானே இருந்திருக்கணும் அவன் கேஷுவலாக. அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி என்கிட்ட போய் சொல்லிட்டான்னு தண்ணி அடிச்சதோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மாட்டினதோ உளர்னதோ, அப்போ இது எல்லாமே வந்து புதுசாக நமக்கு ஒரு விஷயம் தெரியும் போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா இருந்தால் நம்ம கேஷுவலாக தானே இருப்போம் அப்படின் போது ரவி சொல்கிறாரு, ஆமாம் கரெக்ட் இல்லை, அவன் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறான் அப்படின் போது அவனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா அவன் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டான், அப்போ தெரியாதனால தானே அவனும் ரொம்ப விக்ரஸாக ரியாக்ட் பண்ணானே அப்படின்ற மாதிரி ரவி யோசிக்கிறாரு. அடடா சிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி மனோஜ் அப்படியே கீழே நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாரு. அதனால எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டாக தான் இருக்கு. அவர் சொல்றாரு, எனக்கு இன்னுமே சரி அவங்க ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க. ஏன்னா மீனா சொல்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க தானேங்க, இதுக்கு மேலே நான் பணக்கார பொண்ணு இல்லை என்னென்னமோ சொல்லிட்டாங்க தானே அப்படின் போது, ஆனால் அவங்க பின்னாடி இன்னும் ஏதோ மூட்டை கணக்கில் பொய் இருக்குது, லாரி கணக்கில் பொய்யை சொல்லி நம்ம அம்மாவை ஏமாத்துனாங்க, ஆனால் இனி அம்மா என்ன பண்ணுவாங்களோ தெரில அப்படின்போது நம்ம ஸ்ருதி இருந்துட்டு, ஆமாம் இனிமேல் ஆன்ட்டி எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு பார்க்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னாங்க. பட் நம்மளோட முத்துவோட சிந்தனைகள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அவரை படிக்காதவர், அவன் குடிகாரன், அவரை என்னென்ன சொன்னாலுமே அவர் அடுத்தது யோசிக்கிறார், இவகிட்ட இன்னும் என்னமோ மறைக்கிற இருக்கு அப்படின்றாங்க. எஸ், கிறிஷ் மேட்டர்லாம் வரதுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும், அதெல்லாம் நம்ம இப்போ எதிர்பார்க்க முடியாது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை வந்தது. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மனோஜ் ரூமில் இருக்காரு. நம்மளோட ரோஹிணியும் அந்த டைமில் ரூமுக்கு வராங்க. அவர் பெட்டில் படுத்திருக்காரு. இவங்களும் வந்த உடனே அவர் எந்திரிச்சு போய் அங்கே உட்காந்துக்கிறார், வேற ஒரு சேர்ல உட்காந்துக்கிறார். அப்போ ரோஹிணி ஏன் மனோஜ் அப்படின் போது அவர் பேசவே இல்லை. அவர் பாட்டுக்கு போய் சேர்ல உட்காந்துக்கிறாரு, ஃபோனை பார்த்துக்கிறாரு, அமைதியாகவே இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்க கீழே இறங்கி இவங்க உட்காந்துட்டாங்க. அவரும் வந்துட்டு அப்படியே பெட்டில் படுத்திருக்கார். ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. அதாவது வருத்தம், என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு.
டே கிறுக்கு பயலே, மறுபடியும் அவள் உள்ள சேர்றதுக்கு நீ தான் ஒரு காரணமாயிட்ட. இன்னும் உன் தலையில மிளகா அரைப்பா. இந்த அன்னைக்கு ஒரு நாள் டேட்டு மனோஜ்ன்றத டேட்டு போட்டதுமே அப்படின்னு நீங்கள் உருகுனீங்களே, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி இன்னும் உன் தலையில மிளகா அரைக்க போறா அப்படின்றதான் உண்மை. ஸோ பாப்போம், இவங்க வந்துட்டு ரோஹிணி அப்படியே ஒரு மாதிரி பயங்கர விஷத்தனமாக முத்து மீனாவை பார்த்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பழிவாங்க என்ன பண்ண போறாங்க, முத்து இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறா, ரெண்டு இவங்க பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய உண்மை எப்படி கண்டுபிடிக்க போறா, அது என்னென்ன சுவாரஸ்யங்களாக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.